அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா திரிபலா. திரிபலா பொடி, திரிபலா சூரணம், திரிபலா லேகியம், இது மாதிரி வந்து திரிபலாவை சித்தர்கள் வந்து நிறையா விதத்தில் அதை கொடுத்துருக்காங்க. தென்னாட்டவருக்கு திரிபலா ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது தென்னாட்டவருக்கு திரிபலா போதும் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடம்பு சூட்டை குறைச்சி உடம்பை வந்து கற்பமாக்கி இறுக வச்சு உடம்புக்கு தேவையான ரத்தோட்டத்தை கொடுத்து எல்லா விதத்துலேயும், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலை குடல்லேருந்து சுவாச குழாயிலேருந்து ரத்தோட்ட மண்டலத்துலேருந்து எல்லாத்தையும் சீர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து திரிபலாவுக்கு இருக்குது. அதனால தான் சுருக்கமாக சொன்னாங்க, தென்னாட்டவருக்கு திரிபலா ஒன்றே போதும், வேறு எந்த மருந்தும் தேவையில்லை. எந்த வியாதியாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து திரிபலாவுக்கு இருக்குது. இன்றைக்கி அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மோஷன் ஃப்ரீயாக போகலை அப்படின்னா திரிபலா சூர்ணத்தை நைட்டு படுக்க போகும்போது சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா மோஷன் ஃப்ரீயாக போகும். பிளட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வந்து திரிபலாவை கஷாயமாக போட்டு கொடுக்க சொல்கிறோம். ஒரு லேடிஸ்க்கு வந்து ஓவர் பீடிங் போகுது, அதை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த திரிபலாவை தேனில் கலந்து கொடுத்தாலும் சரி, கஷாயம் போட்டு கொடுத்தாலும் சரி, அதை அரெஸ்ட் பண்ணும். ஆக திரிபலா சூரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வியாதியை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து திரிபலாவுக்கு இருக்குது. திரிபலாவில் என்ன இருக்குது? கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். கடுக்காயை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ஒரு தாய் வந்து தன் குழந்தைக்கு என்ன நல்லது பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணுறதுக்காக இயற்கை கொடுத்த ஒரு கொடை தான் வந்து அந்த கடுக்காய். தாய்க்கு ஈக்குவலான ஒரு காய் வந்து கடுக்காய். ஆக அது எந்த விதத்துலையும் நம்ம உடம்புக்கு வந்து நல்லது மட்டும்தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. அடுத்தது நெல்லிக்காய், சாகாக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெல்லிக்காய் அவையாருக்கும் அதிகமானலேருந்து இன்னை வரைக்கும் அந்த நெல்லிக்கனி வந்து இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்த வைத்தியத்தை சொல்லி கொடுத்த அவர் செல்வராஜ் ஐயா பார்த்திங்கன்னா ஒரு 10 டப்பாவில் வந்து பொடியெல்லாம் போட்டு வச்சுருப்பார். காய்ச்சல் வந்தால் ஒரு டப்பா எடுத்து கொடுப்பாரு, சளின்னு வந்தால் ஒரு டப்பாவிலேருந்து எடுத்து கொடுப்பாரு, வயிறு வலின்னு வந்தால் ஒரு டப்பாவில் எடுத்து கொடுப்பாரு, ரத்த சோகைன்னு வந்தால் ஒன்று கொடுப்பாரு, கேன்சர் வந்தால் ஒன்று கொடுப்பாரு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா டப்பாவிலையுமே அவர் இந்த திரிபலா பொடி மட்டும்தான் போட்டு வச்சுருந்தார். இது எதுக்குங்க ஐயா இப்படி எல்லா டப்பாலையும் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவர் சொல்கிறது என்னென்னா, இது என்ன காய்ச்சல்னு போனாலும் ஒன்றே கொடுக்குறாரு, வயிற்று வலின்னு போனாலும் ஒன்றே கொடுக்குறாரு, சளின்னு போனாலும் ஒன்றே கொடுக்குறாரு, கேன்சர் வரைக்கும் ஒரே மருந்தையே கொடுக்குறாருன்னு அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்காது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறனால அவங்க மன நிம்மதிக்காக வேண்டி நான் டப்பாவை வந்து நிறையா டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னாரு. ஆக டப்பா தான் 10-15 டப்பாவா தவிர உள்ளே இருக்கக்கூடிய பொடி வந்து திரிபலா பொடி ஒன்று தான். அந்த அளவுக்கு திரிபலா வந்து எல்லா வியாதியும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து திரிபலாவுக்கு இருக்குது. நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஆரோக்கியம் இருக்கணும், வியாதி வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்காக திரிபலா வந்து ஒரு வீட்டில் இருந்தாவே எந்த வியாதியும் வராது.
எல்லா விதத்துலேயும் நன்மை பண்ணக்கூடிய இந்த திரிபலா வந்து நம்மக்கிட்ட திரிபலா பொடியாக இருக்குது, திரிபலா லேகியமாக இருக்குது. திரிபலாவில் வந்து ஊறுகாயும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். திரிபலா வந்து என்னால் சாப்பிட முடியல, துவப்பாக இருக்குங்கிறவங்களுக்கு திரிபலா ஊறுகாயாகவும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த விதத்தில் திரிபலா வந்து நம்மக்கிட்ட ஜூஸாகவும் இருக்குது. திரிபலா, கடுக்கா, கத்தாழை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குமரி கடுக்காய் பானமாகவும் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு திரிபலா வந்து எந்த விதத்தில் வேணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை திரிபலாவை பற்றி இன்னும் வந்து ஆலோசனைகள் தேவைன்னாலும் நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பரை கூப்பிடுங்க, நாங்கள் ஆலோசனை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோங்க. நன்றிங்க.